bharathiraja இயக்கத்தில் நடிக்காத மூன்று ஜாம்பவான்கள், இது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலையே. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பாரதிராஜா அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 16 வயதினிலே படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக களமிறங்கியவர் தான் பாரதிராஜா. கிராமத்து மண் வாசனை தனது திரைப்படங்களில் அப்படியே கொண்டு வந்தவர் இவர் தான். பாரதிராஜாவுக்கு முன்பு தமிழ் சினிமாவில் பல இயக்குநர்கள் கிராமத்து கதைகளை எடுத்திருக்காங்க. அதில் எம்ஜிஆர், சிவாஜி போன்ற நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் கிராமத்து மனிதர்களின் பாசம், விவசாயம் செய்யும் முறை இது தொடர்பான காட்சிகளே அதிகம் இருக்கும். ஆனால் கிராமத்து மனிதர்களின் வாழ்க்கையை கண்ணாடி போல திரையில் பிரதிபலித்தவர் தான் பாரதிராஜா மட்டும்தான். கிராமத்து மனிதர்களின் அன்பு, காதல், கோபம், வன்மம், பகையுணர்வு, ஆத்திரம், பாசம் என எல்லாவற்றையுமே தனது காட்சிகள்ல அழகியலோடு சொன்னவர். குறிப்பா ஸ்டூடியோவில் மட்டுமே படப்பிடிப்பு எடுக்கப்பட்டு வந்த காலத்துல கேமராவை தூக்கி கொண்டு கிராமங்களுக்கு போனவர் இவரு. அதனாலதான் ரசிகர்களுக்கு இவரை பிடிச்சு போனது. 16 வயதினிலே, கிழக்கே போகும் ரயில், மண் வாசனை, கடலோர கவிதைகள், முதல் மரியாதை, கிழக்கு சீமையிலே என தமிழ் சினிமாவில் முக்கிய திரைப்படங்களை இயக்கியவர் இவர். பாரதி ராஜாவின் படங்கள் பல நடிகர் நடிகைகள் நடிச்சிருக்காங்க. ஆனா அவர் படங்கள் இயக்கும் காலத்துல சினிமாவில் நடித்து வந்த அதே நேரம் பாரதி ராஜாவின் இயக்கத்துல நடிக்காத மூன்று முக்கிய நடிகர்கள் பற்றி இங்கு பார்ப்போம். 70-80களில் காதல், குடும்ப கதை, ஆக்ஷன், த்ரில்லர் என விதவிதமான கதைகள் நடித்த நடிகர் ஜெய்சங்கர் பாரதி ராஜாவின் இயக்கத்துல நடிக்கவே இல்லை. அதே போல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் என கலக்கிய காதல் மன்னன் ஜெமினி கணேசனால் பாரதி ராஜாவின் கிராமத்து கதைகளிலும் த்ரில்லர் படங்களிலும் ஒன்ற முடியாமல் போச்சு. அதே போல பல வருடங்களாகவே தமிழ் சினிமாவில் வில்லன் மற்றும் குணச்சித்திர நடிகராக கலக்கி வரும் நாசர் இதுவரை பாரதி ராஜா படத்துல நடிச்சதே இல்லை. ஜெய்சங்கரையும் ஜெமினி கணேசனையும் கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நாசர் எப்படி இதுவரை பாரதி ராஜாவின் இயக்கத்துல நடிக்காமல் இருந்தார் அப்படின்னு தான் ஆச்சரியமா இருக்கு. பாரதி ராஜா அவர்கள் எத்தனையோ படங்களை இயக்கி நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட இவரோட இயக்கத்துல இந்த மூன்று நடிகர்கள் சுத்தமாவே நடிக்கவே இல்லை. 50-60களில், அதாவது பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய காலகட்டங்கள்ல ஜெமினி கணேசன் அவர்கள் முன்னணி நடிகராக நடித்துட்டு வந்தாரு. ஆனா அவர் எந்த படத்திலையுமே பாரதி ராஜாவுடைய இயக்கத்துல நடிக்கல. அதே போல நாசர் அவர்களும் நிறைய கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்காரு. ஆனா பாரதி ராஜாவின் இயக்கத்துல வெளிவந்த படத்துல அவர் நடிச்சதே இல்லை. மூன்றாவதா ஜெய்சங்கர் அவர்களும் நிறைய படங்கள்ல நடிச்சு நிறைய ஹிட் படங்களும் கொடுத்திருக்காரு. ஆனா பாரதி ராஜாவோட இயக்கத்துல பாத்தீங்கன்னா அவரும் நடிக்கல. இந்த மூன்று நடிகர்கள் தான் பாரதி ராஜா இயக்கிய எந்த படத்திலும் நடிக்காமல் இருந்தது. உங்களுக்கு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பாரதி ராஜாவை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.